நேரமா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அந்த இடத்துல என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. வயசான காலத்தில் விழுந்து விழுந்து தொலைஞ்சிட போகிறாரு. ஐயையோ, வீட்டில் இருந்தால் இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும் போலயே. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய?
என்னப்பா?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய?
இப்போ நான் வழியில வந்து மரத்தை யாரோ ஒன்று வச்சுட்டு போயிட்டாப்பா, அதை தள்ளிட்டு இருக்கப்பா.
மரத்தை ஊனி வச்சுட்டு போயிட்டாரா?
மரத்தை ஒன்று வச்சுட்டு போயிட்டாங்க.
சரி, ஓரமாக ஒதுங்கி போங்கண்ணே. எங்கிட்டு பாதை இருக்குல்ல, இங்கிட்டு ஒதுங்கி போங்க.
மரத்தை நான் பிடுங்கி போட்டு இதுதான் போகிற வழி இல்லை.
ஆ,
எத்தனை மரத்தை பிடுங்கி போட்டுருக்காரு. இந்த மரத்தை நான் பிடுங்கி போட்டு தான் போவேன்.
எப்படி இந்த மரத்தை நீங்கள் பிடுங்கி போட்டுட்டு தான் போகணுமா?
பிடுங்கி போட்டு தான் போகணும். போகிற வழி இல்லைப்பா.
ஆ
போகிற வழியில் வந்து மரத்தை வச்சுக்கிட்டு இருந்தா எப்படிப்பா போகிறது? போகிறதுக்கு வழி வேண்டாமா?
சரி, ஓரமாக போங்கண்ணே.
இல்லைப்பா, நான் மரத்தை பிடுங்கி போட்டு தான் போவேன். நான் தூக்கிடுவேன், தூக்கு போறப்பா. நான் எப்படி இந்த மரத்தை பிடுங்காம போக மாட்டேன் போ. நான் போகிற வழிப்பா அது. போகிற வழியில் வந்து நான் மரத்தை தூக்கி போ போ தூக்கிற போ.
எதை விட்டு ஏவுது? ஆ, ஏன்னா இன்னைக்கு எப்படி காலையிலே சரக்கெல்லாம் ஏற்றிட்டு வந்தீங்களா?
சரக்கு எடுத்துட்டு பொறுப்பா, மரத்தை பிடிங்கிக்கிறப்பா, பொறுப்பா மரத்தை பிடிங்கிக்கிறேன்.
சரி, சாயந்தரம் வரைக்கும் ஆனாலும் நீங்கள் பிடுங்கிக்கிட மாட்டீங்க. ஓரமாக போங்க வீட்டுக்கு.
இல்லைப்பா, நான் பிடுங்காம நீ போக மாட்டேன் போ.
சரி சரி, பாருங்க எல்லாம் அந்த இது பண்ணுற வேலை, அதோட எஃபெக்ட் எப்படியெல்லாம் செய்ய வைக்கிது பாருங்க இவரை. ஐயோ,
பொறுங்க பொறுப்பா.
ஏற்றிட்டு வருவார் சரக்கு. ஏற்றிட்டு வந்துட்டு அந்த ஏற்றுன பில்லு வாங்குற அன்னைக்கு இந்த அநியாயத்தே நடக்கும்.
எத்தனை மரம் பிடிங்கிருவாரு, எத்தனை மரம் நான் பிடிங்கிருவாருப்பா. இந்த மரம் பிடிக்கேன், அந்த மரம் பிடிக்கேன். வழியில் வச்சிருக்காப்பா எல்லாரும். போகிற வழியில் வச்சிருக்கா. அந்த மரத்தெல்லாம் பிடுங்கிட்டேன். இந்த மரத்தையும் நான் பிடுங்காம நீ போக மாட்டேப்பா. இந்த மரத்தையும் நான் நீ பிடுங்கணும்.
அண்ணே ஓரமாக போங்கண்ணே, ரூமுக்கு பாம்பு கிம்பு கிடக்க போகுது.
இல்லைப்பா, பாம்பு வந்து என்ன பாம்பு? நம்ம வச்சதாப்பா பாம்பு. நம்மளே ஒரு பாம்பு, நம்மளே ஒரு பாம்பு.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு பாம்பு மாதிரி தான் நெளிஞ்சுக்கிட்டு திரியிறீங்க.
பொறுப்பா தூக்கி தூக்கி நான் ஓரமாக வச்சிடுறேன்ப்பா. தூக்கி நான் ஓரமாக வச்சிடுறேன், போதுமா? பொறுப்பா, நீ ஓங்கிக்கிறேன். பொறுப்பா.
அண்ணே மண்டை ஓப்போது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இது இப்போ இப்படி தள்ளி தள்ளவா? ஐயோ ஐயோ ஐயோ, இந்த எப்பா கடவுளே, இதை விற்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கங்களே, இந்த மாதிரி நிறைய உயிருங்க போகுது. இது என்ன கொடுமையா இருக்கு. ஏனே இப்படி ஓரமா போங்க வீட்டுக்கு, இந்த பாதையில இங்கிட்டு போ.
இல்லை, இது கொஞ்சம் தூக்கிட்டப்பா, கொஞ்சம் தூக்கிட்டேன். பிடிங்கிருச்சு, வேறு பிடிங்கிருச்சுப்பா, வேறு பிடிங்கிருச்சு.
புடிங்கிருச்சா?
கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் தான் தூக்கணும், கொஞ்சம் தூக்கணும்.
கொஞ்சத்தையும் தூக்கணுமா? இன்னும் 4 வட்டம் ஓங்கி ஓடி ஓடி முட்டுனீங்கன்னு வைங்க, உங்களை மொத்தமா எல்லாரும் தூக்கிடுவாங்க.
ரெண்டு பேரும் இல்லை, இன்னும் கொஞ்சம் வேறு பிடிங்கிருச்சு.
இன்னும் கொஞ்சம் பிடிங்க போ.
சரி, முட்டுனீங்களே, மண்டை வலிக்கலையா?
மண்டை போச்சு, மண்டை வலிக்குது.
இப்போ ஓடி ஓடி போய் முட்டின மாதிரி இருந்துச்சே.
அதெல்லாம் பெரிய ஸ்ட்ராங்கான மண்டை போ.
ஸ்ட்ராங்கான மண்டை. எங்க இன்னும் நாலு வட்டம் முட்டுனீங்கன்னு வைங்க, மரத்தை நீங்க தூக்க வேண்டாம், மரத்தை உங்களுக்கு கட்டி தூக்கிடுவாங்க எல்லாரும்.
இன்னைக்கு அதாவது நான் போற வழியில யாரோ வச்சு போயிட்டா அந்த மரத்தை. நான் போற வழியில யாரோ வச்சு போயிட்டா அந்த மரத்தை, யாரோ வச்சு போயிட்டாங்க.
காலையில சாப்பிட்டீங்களா?
அக்கிரமத்துக்கு வச்சு போயிட்டாங்க.
அக்கிரமத்துக்கு வச்சுட்டு போயிட்டு.
அக்கிரமத்துக்கு யாரோ வச்சு போயிட்டாப்பா. காலைல பார்க்குறேன் இல்லை அந்த மரம். இப்போ நான் போயிட்டு வரேன், மரம் நிற்குது.
எங்க பாத்துக்கங்க, இவர் அடிச்ச அடிக்கி இது இந்த மாதிரி மரம் கூட தெரியாம தெரிஞ்சு அடிச்சிருக்கிறாரு.
மூணு பேர் போயிருக்கு. மூணு பேர் பிடிங்கிட்டேன்.
மூணு பேரை பிடிங்கிட்டீங்களா?
மூணு பேர் பிடிங்க, ரெண்டு பேர் இருக்கு போ.
ஐயோ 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 ஐயோ, போச்சு போச்சு. ஏனே இதுல கூடி போங்கண்ணே, நீங்க வேற ஏனே இந்த பாடுபடுத்துறீங்க? இங்க வாங்கண்ணே.
இல்லை பிடிக்கிறப்பா, நான் பிடிக்கிறப்பா, நான் பிடிக்கிறேன், மரத்தை பிடிக்கிறேன். நான்
ஏனே என்ன பண்றீங்க? எதை விட்டு ஏவுது என்ன பண்றீங்க? ஐயோ ஐயோ
பிடிச்சப்பா. அஞ்சாவது பேர் பிடிங்கிப்பா, அஞ்சு பேர் பிடிங்கிப்பா, அஞ்சு பேர் பிடிங்கிப்பா.
ஐயோ, என்ன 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 என்னங்கன்னு சொல்லுங்கண்ணே. நான் வேற உங்களை பிடிக்கவும் முடிய மாட்டேங்குது. இப்படி ஃபுல் ஃபிட்டில் நிக்கிறீங்களே, என்ன பண்ணிக்கிட்டு திரியிறீங்க நீங்க?
இந்த மரம் என்னை முட்டி பிடிச்சி போ.
ஐயோ
மொத்தம்ல
ஐயோ கடவுளே, இதை வாங்கி குடிக்கிறவங்க எல்லாரும் யோசிங்க. இங்க பாருங்க, இப்படியா குடிச்சு புட்டு கண்ணு மூக்கு தெரியாம திரியுவீங்க. மரத்துல முட்டுறேன் மண்டையில முட்டுறேன்னு தெரியாம. இங்க பாருங்க, இதை பிடிச்சி என்னையே காந்தியனை இங்க வாங்க, இங்க வந்து பாருங்க உங்க கடைக்காரர் என்ன அநியாயம் பண்ணிக்கிட்டு திரியிறாருன்னு.
காந்தியை ஏன் கூப்பிடுற? காந்தி அவனை ஏன் கூப்பிடுற? மரத்தை தூக்கி வைக்கிறேன் நான். இதை தள்ளாம போயிட்டா அப்படின்னா ருக்மணி புருஷன் நான் கிடையாது.
வேற யாருன்னு சொல்லுவாங்க.
தள்ளாம போயிட்டா அப்படின்னா ருக்மணி புருஷன் நான் இல்லை.
ஏன்னா வாரத்துல ஒரு நாளைக்கு அடிச்சமா ரூம்ல போய் படுத்து எந்திரிச்சமான்னு இல்லாம இப்படியா?
ஒரு தள்ளு இன்னைக்கு மரத்தை அஞ்சாவது அஞ்சு பேர் பிடிங்கிட்டேன். ஒரு
ஐயோ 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 ஐயோ, போச்சு.
புரியுதப்பா, புரியுது. நம்ம தலை வலிக்குது.